Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 76 M 2439 Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake, 45 HP, single clutch. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2012 மாடல், 3 ஓனரு. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வண்டி எல்லாமே நம்ம தெளிவாகவே கொடுத்துருவோம். வண்டி நேரில் தான் நம்ம பார்த்து எடுக்கிறோம். அதனால் டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், ரீபோல் டயர் தான், நாலுமே ரீபோல் டயர், ஃபுல் பட்டன் இருக்குது பாருங்கள். டிஸ்பிளே டிஸ்க்கும் நல்லா தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் 575 வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறைஞ்ச ரேட்டில் சொந்த யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை, மற்றபடி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது, இது எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் டாப் போட்டுக்கலாம். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நம்ம Kattavandi channel first time பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா ஆர்டினரி ஸ்டேரிங் வண்டியோட ரேட்டு வந்து 2,75,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார் வண்டி ஓனரு. அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி வந்து நேரில் ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் லிமிட்டட் ஃபைனான்ஸில் ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் பண்ணி கொடுக்குறாங்க. லோக்கல் ஃபைனான்ஸில் வேணும் அப்படின்னா நீங்களே தான் ரெடி பண்ணிக்கணும். வெளியிலேருந்து வரவங்க லோக்கல் ஏரியாக்காருக்கு லோக்கலில் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. அவரும் 3955 அவர் காட்டுது. நீங்களும் நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். மேனியெல்லாம் ஓரளவுக்கு மீடியமான ரேஞ்சிலே இருக்குது. ஏன்னா லோ மாடல் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும். சீட்டெல்லாம் கூட நல்லா தான் இருக்குது. லோ மாடலில் சொந்த யூஸுக்கு மகேந்திரா வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வந்து 2012 மாடல், 3 ஓனரு, எல்லாமே ரன்னிங் கண்டிஷன்லேயே இருக்குது, செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுத்துன்னு போனால் அப்படியே ஓட்டலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் டேக்ஸில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. மற்றபடி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்பயே ரெக்கார்டு வண்டி எல்லாமே எடுத்துகிட்டு போயிடலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 சொந்த யூஸுக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.